இந்த முறை மோடி வேண்டாம். இந்த முறை மத்தியில் பிரதமராக மோடி அல்லாத பாஜகவை சார்ந்த வேறு யாராவது பொறுப்பேற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி பேட்டி. மத்தியில் பாஜக ஆட்சி அமைச்சதிலிருந்து இந்தியாவில் எப்போல்லாம் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுதோ அப்போல்லாம் சுப்பிரமணிய சுவாமி வந்து ஒரு கருத்தை வெளியிடுவார். அந்த கருத்தால் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாவார். அந்த விதத்தில் இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜகவுக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மோடி பிரதமராக வேண்டாம், அதற்கு பதிலாக பாஜகவின் சார்பாக வேற யாராச்சும் பிரதமர் வேட்பாளராக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை பாஜக ஜெயிச்சா பிரதமர் மோடிக்கு பதிலாக வேறு யார் பிரதமராக வந்தால் நன்றாக இருக்கும்? அல்லது காங்கிரஸ் வெற்றி பெற்றால் காங்கிரஸ் சார்பாக யார் பிரதமராக இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.